ஏன் அம்மா அழுவான்? என்ன நடந்தது?
ஒன்றுமே செய்ய மாட்டேன். கொஞ்சம் பிள்ளை.
அந்த சிங்கிள் டீல சுகர் போட்டு கலக்கு மனிதனின் மூளையப்பா சாணோ விழுந்தாரம் பாரு.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
சொக்க வைக்கிற செவக்க வைக்கிறியே, நீ ஜோரா சொக்க வைக்கிற சுழல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
ஒத்த பார்வை நெஞ்சுக்குள்ள ஊசி நூலு கோர்க்குதடி, நெத்து கல்லு சிப்பில் எல்லாம் பத்து நிலவு தெரிக்குதடி.
தை தைன்னு ஆடிக்கிட்டு உன்னோட நானும் வர, நை நைன்னு பேசிக்கிட்டு உன் கூட சேர்ந்து வர, இந்த ஆட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பத்தி கண்ணாமூச்சி ஆட வர, இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஒரு கும்பிடு போடணும். புறஞ்சாமி அந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். ரைட், ஓகே. முதல்ல இது என்ன ஃபங்க்ஷன் சொல்லுங்க முதல்ல, எனக்கு டவுட்டா இருக்கு. என்ன ஃபங்க்ஷன்? கேக்கல
கேக் வெட்ட கேக் வெட்ட
பிள்ளைங்கள கேக் வெட்டுறது அது பார்க்க தெரியுது. என்ன ஃபங்க்ஷன் கேட்டா சாமத்திய வீடா? பார்த்தா அப்படி தெரியுது. சரி, ஓகே. அப்ப உங்களுடைய சாமத்திய சடங்கு முடிஞ்சது. எப்ப முடிஞ்சது? நேற்று முடிஞ்சது. அப்ப இன்னைக்கு வீட்டுல கொஞ்சம் விசேடமா செய்யணும், சரியா? உங்களுக்கு அழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டு இல்ல பர்பிள் கலர்ல யார் அதெல்லாம் பிளான் பண்ணது? அப்பாவே. அப்ப அம்மா இங்க அம்மா சப்போர்ட். அப்ப அப்பாவே கலர்லாம் சூஸ் பண்ணது யார்? சூஸ் பண்ணது கலர்லாம் சூஸ் பண்ணாரு? நீங்களா சூஸ் பண்ணீங்க? அப்பாண்டு? சரி, ஓகே, சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி செஞ்சுட்டாங்க, அப்படிதானே? ரைட். அப்ப ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க இன்னைக்கு பாக்குறதுக்கு. சரி, வளமையா வரும்போது இல்லாம இன்னும் கொஞ்சம் கூட அழகா இருக்கீங்க. சரி, அப்ப நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு வருங்காலத்துல ஒவ்வொரு இடத்துக்கு வரணும், அப்படிதானே? என்ன இடத்துக்கு வர போறீங்க? எப்படி சொல்றாங்களா? அடிச்சு கலையும் வெளியில வெளியில போலாம், கேட்டு வெளியில போலாம். சரி, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க.
ஹம்சத்வனி.
கம்
Thumbs up pen.
ஹம்சத்வனி.
சோட்டா அப்படி சொல்லுங்க. சோட்டா கம்சா. பாத்தீங்களா, சிம்பிளா இருக்கு. இப்படித்தான் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கும், சிம்பிளா முடிச்சிடணும். ரைட், அப்ப அடுத்த பேர்
சில விஷயம் சிம்பிளா முடிக்கல. அது
வாணி. அக்கா கம்சா இல்ல, உங்களுக்கு வாணி. நல்லா இருக்குண்ணே, சூப்பர். அழகான பேரோட இருக்கீங்க, எல்லாம் அம்மனா சின்ன பேர் நினைக்கிறேன். ரைட், அதே அந்த ஆசீர்வாதத்தோட போய் இருக்கணும்.
தம்பி தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். ராஜன்
தம்பி இருக்கிறா, வாடா டேய், எங்கடா போனி? அவுட்டு விட்டாச்சா? சரி, ஆம்பளை பசங்களை எப்பயும் கட்டி வைக்கலாம் கஷ்டமாப்பா. Right, okay. அப்ப ரெண்டு பேருக்கும் ஐயாக்கு தெரியும் நினைக்கிறேன். ரைட், முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். நேற்று வேற கிடைக்கல, நான் கொஞ்சம் பிஸி தானே, லண்டனுக்கு போயிருந்தேன் நான் டெலிவரி ஒன்று
திரும்ப
சும்மா சும்மா அடிச்சு விடுறதானே. ரைட், அப்ப இன்னைக்கு தான் ஸ்பெஷல்னு சொல்லி இன்னைக்கு தான் வந்தோம். சரியா, இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா பார்க்கல. நேற்று கஷ்டமா இருந்திருக்கும், சாரி கட்டி அது கட்டி இது கட்டி நிறைய பேர் வந்து நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் பார்த்தா எனக்கு நித்திர வந்துடும். சரியா? ரைட், உங்க ரெண்டு பேருக்கு முதல்ல டேய் மிக்கி மிதி எங்கடா? ஆனா பொம்மால டேய் எங்கடா போயிட்டீங்க ரெண்டு பேரும்? நான் இங்க ரொம்ப நேரமா கழிச்சிட்டு இருக்கேன், ரெண்டு பேரையும் காணல.
அவங்களோட.
மிக்கி கிஃப்ட் போட்டு எங்க போனோம்?
சாப்பிட போயிட்டு
பறந்துட்டாங்களா? பறந்துட்டாங்க.
சோத்துக்கு போயிட்டான். அடே சோத்துக்கு போயிட்டீங்களா? பாவி, வந்த வேலையே மறந்துட்டீங்களேடா. கொஞ்சம் கேப் கொடுங்க வாரதுக்கு. என்ன ஆத்த இடங்களா அவங்களுக்கு கவனம் குடைய கிடையாது கிடக்கு, பார்த்து வாங்க.
ஐயா வேலை செய்து கலைஞ்சு போனீங்க.
சரி மிக்கி மேல போ, மேல போ. அடுத்த இங்கே வாங்க, பார்த்து பார்த்து. ரைட், இப்ப ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பொதுவா ஒரு பொக்கையை கொடுத்துருக்கோம் மிக்கி. சரியா? அப்ப பூக்களால் செய்யப்பட்ட ஒரு அழகான பூங்கொத்து.
தம்பி
ரைட், இந்த பூங்கொத்து மாதிரி எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும் தானே, சிரிச்சு கொண்டு. என்னடா பண்ணிட்டு இருக்க அம்மாவா? வயிறுடா மனுஷி பாவம்டா. என்ன செல்ஃபி போசா?
ஐயா பக்கத்துல டேய் ஐயா பக்கத்துல இருக்க
அதான் மனசார பக்கத்துல வச்சுட்டு கை போடுறாங்க. சரி, ஓகே, சூப்பர். பூங்கொத்து பிடிச்சிருக்கா? ரைட், இதுல எந்த பூ நீங்கள் தேடுறான்? யாரா இருக்கு? இதுவா இருக்கு? வெள்ளை பூ அது நீங்களா? சரி, மஞ்சள் பூ அக்கான்னு வச்சு விடுவோம். சரியா? மிச்சம் எல்லாம் அப்பா ஒரு பச்சை பூ, அம்மா நல்ல செம்மஞ்சள் பூ. சரி, அப்ப எல்லா பூக்களும் சேர்ந்து பூங்கொத்து அழகா இருக்கிற மாதிரி உறவுகள் சேரணும். அதுக்குதான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் சேருது, அப்படிதானே? நிறைய உறவுகள் வந்திருக்கும், வாழ்த்திருப்பினும், மனசார வாழ்த்திருப்பினும். என்ன அதே மஞ்சள் பையெல்லாம் கொடுத்திருப்பினும். சேர்ந்துதான் மஞ்சள் பை பலகாரம் இல்லையாப்பா, எழுதி எழுதி குடிப்பினோம் எங்களை பிள்ளை. ஆஹ் சேர்ந்தது சேர்ந்தது. சரி, ஓகே, அதெல்லாம் சேர வேணும்.
கள்ளன் வந்துருவான், திருடன் வந்துருவான்.
என்னட்டு? சரி, ஓகே. அப்ப வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் கூறட்டும். உறவுகள் சேர்றதா வந்த மாதிரிதான் நிறைய ஆசீர்வாதம் கிடைச்சாலும் எங்களுக்கு காணும். என்ன? ரைட், என்ன நீங்க என்ன ஆக போறீங்க சொல்லுங்க? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க?
டீச்சருக்கு தொண்டை வளம் நல்லா இருக்கணும். இப்படி டீச்சர் எல்லாட்டிக்கும் நல்ல குரலா.
தடிமன் தடிமன்.
ரைட், தங்கச்சி என்னவா போறீங்க? நீங்களும் டீச்சரா? ஒரு வீட்டுல அப்பா உழைக்கிறாரா, அம்மா சமைக்கணும், அப்படித்தானே? அது வந்து ஒரு பொதுவான ஒரு வழக்க முறை. அது மாதிரி ஒரு டீச்சர் காணும், நைன் டீச்சர்
மேக்ஸிமம் ஒன்றுதான்.
மேக்சிமம் ஏதாவது ஒன்றுதான் டீச்சர் ஆகும். அப்படியா? சரி, எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாக வாழ்த்துக்கள். சரியா? எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களுடைய லட்சியம் நோக்கி பயணிக்க வேணும். டீச்சர் ஆகணும் சாதாரண வேலை கிடையாது, ஒரு பெரிய சேவை மனப்பாங்க வேணும். சரியா? ஓகே, அப்படிதான் அப்ப நிறைய செய்யற சேவை வேணும். ஆ, அப்பா டீச்சிங் எல்லாம் நான் நிறைய சேவை செய்யறார். ரைட், அப்ப வாழ்த்துக்கள். அடுத்து அதையும் கொடுத்துருங்க, அதையும் கொடுங்க. அதுல நிறைய வெரைட்டி வெரைட்டியா சாக்லேட் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து தங்கச்சி பாப்பா, அடுத்தது அக்காவுக்கு, மிச்சம் நான் எனக்கு. அவனுக்கு வேணாம், பலு சுந்தியா இருக்கும். சரியா? ஓகேயா? டீலா? என்ன கொடுத்தீங்க எல்லாருக்கும்?
டீ, கேக்கு, சாப்பாடு.
இது ஏதோ இங்கே கேட்ட மாதிரி இருக்கு. D D D K K K வட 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 அந்த மாதிரி இருக்கு. சரி, இது பிடிங்க மிக்கி, மிக்கி பிடிங்க. கண் தெரியல எங்க இருக்கான்? ரைட், சரி, அதையும் கொடுங்க. பாஸ்கர் பிடிச்சிருக்கீங்களா? எல்லாரும் சேவன் சாப்பிடணுமா? அது வேணுங்க. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓ, இப்பதான் பாரு பாரு, நாளைக்கு வரணும். அதுக்கு கையில நடுங்குறேன், சாப்பிடல இன்னும். நிகப்படுது இல்லையா? கவனம், மெல்ல திறக்கணும். இருந்தா அப்புறம் எடுக்க மேல. என்ன வந்தது? எத்தனை வந்தது? ரெண்டு, மூணுல கொடுத்தோம். என்ன கொஞ்சம் இல்லையா? கடத்துல போட்டு அச்சோ அச்சோ பார்த்துட்டாங்க எல்லாரையும். சரி, ரெண்டு பேருக்கும் தங்கச்செயின். சரியா? தங்கமான பிள்ளைகளுக்கு தங்க செயின் கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட், பிடிச்சிருக்கா தங்க செயின்? இப்ப கொடுத்தது யாரோ அவங்களையே போட விடுவோம். தெரியுமா யார் கொடுத்தது தெரியுமா? இது கொடுத்தது ஒரு ஆளா, செயின் கொடுத்தது ஒரு ஆள், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மிச்சம் ரெண்டும் கொடுத்தது ஒரு ஆள். ஆமா, ஒவ்வொரு ஆட்கள். அது பொக்கே கொடுத்தது ஒரு ஆள், பாஸ்கெட் கொடுத்தது ஒரு ஆள், செயின் கொடுத்தது ஒரு ஆள். அப்புறம் மிக்கியெல்லாம் கொண்டு வந்து நீங்க ஆடுவீங்க. நீங்க டக்குனு புதுசு ஆட மாட்டீங்க. ஒரு பாட்டுக்கு நீங்க மட்டும் ஆட போறீங்க, நீங்க மட்டும், வேற யாரும் ஆட வேணாம். வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளா? யார் இருக்கிற வெளிநாட்டுல? நிறைய பேர் இருக்காங்களா? எந்த நாள் அடிக்கணும் உலகில? எந்த நாடு? பிரான்சா? என்ன பேர் சொல்லுங்க?
ஆசையப்பா ஆசையப்பா.
கேட்கல. ஆசையப்பா கொடுத்தாரா? என்னது? சாக்லேட் பாஸ்கெட் ஆசையப்பா கொடுத்தாரு. பொக்கே கொடுத்தது அம்மா யோசிக்கிறா, எவடா எவடா பண்ணது தெரியல.
எல்லா உறவுகள் எல்லா உறவுகளும் இருக்கீங்க. நீங்க ஒரு ஆள் என்ன சொல்றீங்க?
எல்லா உறவுகளும் இருக்கலாம்.
அதுதான் நீங்க கெஸ் பண்ண வேணும். அதான் கேம். இவ்வளவு என்ன கஷ்டம், எல்லாரும் வச்சிருக்காங்க.
கொடுக்கறது கஷ்டம். எல்லாரும் பாசம் வச்சிருக்கீங்க.
ஆனா கொடுக்கறது பாசம் ஒன்று ரெண்டு வச்சிருப்பாங்க.
அது எல்லாரும் சேர்ந்து ஒன்று எல்லாரும்
சேர்ந்து பண்ணிக்கலாமா? சரி, எனக்கு தெரிஞ்சு இது யாருமே சேர்ந்து பண்ணல. சரியா? ஆ,
அப்பா அம்மா
அப்பா அம்மா அம்மா அவங்க தான் உங்களுக்கு இவ்வளவு பெருசா ஃபங்க்ஷன் பண்ணது பெரிய விஷயத்துக்குள்ள உங்களுக்கு செயின் கொடுத்து சம்டைமா?
சம்டைம் இருக்கலாம்
அது என்ன சம்டைம் இருக்கலாம்.
இருக்கலாம்.
சரி, ஓகே. தங்கச்சி அக்கா கதைக்க மாட்டேன், அவளே கழிச்சு முடிச்சுவாங்க. ஓ, அப்ப எப்படி நீ டீச்சர் ஆகுறது?
சித்தியா அங்க கதை.
சரி, கதைங்க சொல்லுங்க தங்கச்சி, யார் கொடுத்தது? அப்பாச்சியா கொடுத்தாரு.
அம்மா
அம்மா தம்பி தம்பி அவன் கொடுப்பானா? ரைட், நான் நிறைய இழுக்க விரும்பல. என்ன விஷயம் என்று சொன்னால், அப்பா தான் என்னோட கதைச்சாரு. என்னன்னு சொன்னால், இப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது, நீங்க வந்து ஒரு கலை கட்டணும் நிகழ்ச்சி, அப்படித்தானே? நான்லாம் நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கோயில் திருவிழா மாதிரி விளக்கு கட்டி பார்த்தது இல்ல, நெடு நெடு கட்டி கிடக்கு. உங்களோட அட்ரஸ் எல்லாம் பிடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது. ரைட், அப்ப உங்களை அப்பா அம்மா, சரி, அவங்க தான் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு மகிழ்விக்கிறதுக்காக ஒண்ணு செய்தாங்க. சரி, ஒரு கைவிடுமாக்கா? சூப்பர். சரி, எவ்வளவுதான் வேலை பழுவா வெளியே தெரிஞ்சாலும், அம்மா உள்ள கிச்சனுக்குள்ள பிஸி ஆனாலும், உங்களை ஒவ்வொரு விடயங்களையும் சரி பார்க்க தவறே இல்லை. சரியா? உங்களை அதிகமான பாசம் வச்சிருக்கணும். ஆஹ் நீங்க மூன்று பேரும் தான் அவங்களுக்கு உலகம், அப்படித்தானே? ரைட். அது அந்த அன்பின் வெளிப்பாடு தான் ஒவ்வொரு விடயங்களும் செய்கிறது. எப்பயும் இந்த உறவு அன்பு நீடிக்க வேணும். மகிழ்ச்சியா இருங்கோ, உள்ளபடி பண்ணக்கூடாது, எச்சா பிள்ளையா வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும், அதான் அப்பாவுடைய ஆசை. சரியா? ரைட். அப்பா அவங்கள ரொம்ப லவ் பண்றேன். சரி, நீங்க உங்களுக்கு வேற வேற ஆகலாம் இல்லையா? ஒரு வயசு வரை கல்யாணம் ஆகலாம், நீங்க அம்மா ஆகலாம், அம்மா ஆகலாம். ஆனா எந்த அப்பா அம்மான்ற பாசத்துக்கு யாருமே ஈடாக முடியாது. சரியா? என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? ஏன் அம்மா அழுவான்? என்ன நடந்தது? சரி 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 சரி. ரைட், அவங்களோட கணவர் வந்து ஒரு ஒரு விஷயம் பார்க்கத்தானே வேணும், சொல்லக்கூடாது. சரி, நல்ல நாள் அழுது அந்த நாளை எடுக்க.
எனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேன். கொஞ்சம் பிள்ளையும் அப்படி.
சரி, எந்த அப்பா அப்படித்தானே, தனக்கு ஒரு உடுப்பு கூட எடுக்க மாட்டேன். ஒரு ஷேட்டோ ஒரு வேட்டியா இருக்கட்டும், ஈவன் நகைகள் கூட தங்களுக்கு எடுக்க மாட்டேன். தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், அதான் இந்த உலகமே, அதை தாண்டி போகாது. சரி, அப்படித்தான் எல்லா அப்பாக்களுமே. அப்ப உங்களோட அப்பாவும் ஒரு நல்ல உதாரணம். தம்பிக்குட்டி என்னடா? ரைட், அளவு காணும் சிரிப்புமா கொஞ்சம் சரிங்க, அதான் மடிவு எல்லாருக்கும் மோதுக்கும் அழக்கூடாது. ரைட், சூப்பர். அழக்கூடாது. இங்க பாருங்க, எல்லாம் இருக்கா, எல்லாம் பாருங்க, அழக்கூடாது. கண்ணை கச, ஐயோ இந்த ஐபுரு எல்லாம் கரைஞ்சா அப்புறம் போட்டோ நல்லா இருக்காது. ஹாப்பி எல்லாம் கிஃப்ட் அந்த மகிழ்ச்சி எல்லாம் அப்பா செய்வார் தானே, அப்பா செய்வார் செய்யறது. சரி
மகிழ்ச்சிக்கு ஒரு கவலை இருக்கு.
மகிழ்ச்சி படுத்த தான் வந்தாங்க, யாரும் வளரக்கூடாது. அப்பா என்ன சொல்ல போறீங்க? ஹக் பண்ண போறீங்க? விடுப்பா, ஹக் பண்றது என்னடுவா? சூப்பர் வா. சரியா, எனக்கு தெரிஞ்சு இதுதான் மிகப்பெரிய பரிசு நினைக்கிறேன். அப்பா அவருடைய அரவணைப்பு தான் வாழ்க்கையிலே பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசா இருக்கும். நிறைய பேர் இந்த பாக்கியம் இல்லை. ரைட், வாழ்த்துக்கள் தங்கம். அன்பான அம்மா, அன்பான அப்பா. சரி, இந்த குடும்பம் எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கும் நான் வாழ்த்துறோம். ரைட், காணும் அளவு காணும். ஐயோ, ஓ வீடியோ எல்லாம் வருமாப்பா, காணுமாப்பா. சூப்பர். ரைட், முடியுமா? நாங்கள் அந்த செயினை அப்பா அம்மா போட்டு, சரி, ஒரு செயினை அப்பா போடுங்க, ஒரு செயின் அம்மா போடுங்க, பிள்ளைகளுக்கு போடுவோம். வா. ரைட், அப்ப இந்த ஆனந்த கண்ணன் சொல்லியிருக்கு உங்களுடைய குடும்பத்தாருடைய அன்புகள். சரியா, பின்னாலேயே நிறைய பேர் அழுதினமா பாக்கல, பார்க்க கொடுத்து வைக்கல. சரி, பரவாயில்ல. ரைட், அப்ப நாங்களும் விடைபெறோம். மகிழ்ச்சி எல்லாம்.
கத்தக்க பூவத்தல்லடா, போட்ட வாயு பத்தல்லடா, நெத்தலி மீன் பத்தல்லடா, நேவிக்காரங்க பல்லடா, ஏகாயா கட்ட உளுந்து வட டக்கரி, உன் நினப்புல நான் ஊத்திக்கிட்ட லிக்கரு, என் வயிற்றுல கோலி ஒண்ணு கூறு. ரத்னா கஃபே மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரவாலட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மச்சுன்னு மச்சுன்னு மச்சுன்னுடா, இதெல்லாம் ஓட்ட மச்சுன்னுடா, இவன் காதல் போரில் கஜினிடா, இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஆ, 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 ஓ. ஏ தான போட்டு மச்சான் தன்னா லலலா தான நான தான நான தான எல்லா லலா லலா தின்னா தின்னா ஆட போற புது பாட்டு கட்டி ஆட போற.